15 வயசில் 10வது தான் படிக்கிறேன். அதுக்குள்ளே எனக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. பாப்பா சின்ன வயசுலேயே ஃபார்ம் ஆயிடுச்சு. ஆனால் என் குழந்தைய யார் பார்க்கறதே தெரியாது. எனக்கு வயிற்றுல குழந்த இருக்குன்னே தெரியாது. அதுக்கப்புறம் இவர் தான் அப்பான்னு சொல்லி கண்டுபிடிச்சி எனக்கு தாலி கட்டி வச்சாங்க. அந்த மாதிரி ஸ்டோரி இருந்து
என்னை வந்து பாலியல் ரீதியாக துன்புறுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அப்போ தான் நம்ம வந்து சென்சிட்டிவாக இருக்கணும். ஏன்னா சில பேர் வந்து இப்போ கேரக்டர் வைஸ் நீயே ஏற்கனவே சரி கிடையாது, ஒன்றா ரேப் பண்ணிட்டா அது ஒரு பெரிய பிரச்சனையா, அந்த மாதிரிலாம் எடுத்துகிட்டு போகக்கூடாது.
பெண் கல்வி, சுகாதாரம், வளர்ச்சி என எல்லா துறைகளிலும் முன்னோடி என மார்த்தட்டும் தமிழ்நாட்டுக்கு பெரிய அடி கொடுத்திருக்கிறது சமீபத்தில் வெளியான அறிக்கை ஒன்று. அதன்படி கடந்த 10 மாதங்களில் வேலூர் மாவட்டத்தில் மட்டும் 415 பதின்ம வயது பெண்கள் பிரசவித்திருக்கிறார்கள். 59 குழந்தை திருமணங்கள் நடந்திருக்கின்றன. வெறும் ஒரு மாவட்டத்தின் நிலையே இது என்றால் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் எண்ணிக்கையை கணக்கிட்டால் கடும் அதிர்ச்சியை மிஞ்சுகிறது.
இங்கே அவரும் இதே இடத்துல இருக்கிறவங்க தான். பார்த்தோம், பேசணும். அப்போ நான் ஸ்கூல் படிக்கிற டைமு இப்பயே நாங்கள் லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். பேரண்ட்ஸ் பேச்சே மோஸ்ட்லி கேட்க மாட்டோம். உங்கள் வீட்டில் இருந்து மேரேஜ் பண்ணாங்க. ஃபேமிலி பண்ணுறதுக்கான ஏஜும் இல்லை, அப்போ மெச்சூரிட்டியும் இல்லை எங்களுக்கு எதுவுமே. அதுக்கப்புறம் பாப்பா இதுவாகிடுச்சு. அது நம்ம என்ன சொல்கிறது, சொல்லக்கூட முடியாது. நம்ம அம்மாவை தவிர யார்ட்டையும் சொல்லவும் முடியாது. இப்போ எதுக்கு தான் மேரேஜ் பண்ணோம், எதுக்கு தான் இவ்வளோ சீக்கிரம், அது ஒரு புரிஞ்சிக்கிற தன்மையும் அந்த டைம் இருக்குது. இப்போ இருக்கிற மெச்சூரிட்டி கூட அந்த டைமில் இருக்காது நம்மளுக்கு. நான் என் பொண்ணுக்கு வந்து என்ன சொல்லுவேன்னா, இதை மாதிரி வந்து நல்லா படிமான்னுவேன். இதை மாரி பண்ணி நான் லவ் பண்ணேன், நான் இது பண்ணமா, நான் பட்ட அடிகள், நான் பட்ட கஷ்டங்கள் நீ படாத, நீ படிக்கணும். அவங்களே சார்ந்து இருக்காம, நான்லாம் அப்படி தான் சார்ந்து இருந்தேன். என்ன மாரி அவள் சார்ந்து இருக்காமல் அவள் இதுவை இது பண்ணி இருக்கணும். நான் மோஸ்ட்லி வந்து நான் அதை தான் என் பொண்ணுக்கு சொல்லி கொடுக்க நான் விரும்புவேனே.
ஃபஸ்ட்டு வந்து கன்சீவ் ஆகிட்டேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு மேரேஜ் ஆனாங்க. நான் வந்து லவ் பண்ணவே இல்லை. அவர் வந்து என்னை லவ் பண்ணிட்டு இந்த மாதிரி எனக்கு வெளியே போய் மருந்து வாங்கி கொடுத்து இந்த மாதிரி பண்ணிட்டாங்க. எதுக்கு நான் உன்னை கல்யாணம் பண்ணிட்டு 3 குழந்தை ஆயிடுச்சு, ஒரு குழந்தைக்கே என்னால் சோறு போட, 3 குழந்தைக்கு என்னால் எப்படி சோறு போட முடியும்? அப்புறம் இப்படியே சண்டை போட்டுன்னு சொல்ல ஒரு பொண்ணை இட்டுட்டு போயிட்டார் அவர் தனியாக. ஒரு வாரம் வேலைக்கு போனால் ஒரு நாள் என்னை தப்பாக கூப்பிடுவானுங்க சமுதாயத்தில். அப்புறம் இந்த இடத்துல வேலைக்கு வேணாம், அடுத்தது இதேமாரி கான்ட்ராக்டில் மாற்றி மாற்றி வேலைக்கு போனேன். செய்யாத வேலையே கிடையாது. ஹவுஸ் கீப்பிங், பெட்ரோல் கம்பெனி, அவ்வளோ வேலை செஞ்சுருக்கேன் நான். பாப்பா சின்ன வயசுலேயே ஃபார்ம் ஆயிடுச்சு. ஆனால் என் குழந்தைய யார் பார்க்கறதே தெரியாது. எனக்கு வயிற்றுல குழந்த இருக்குன்னே தெரியாது. நானே ஊந்து கிடப்பேன். நான் என்னையும் எழுப்புவாங்க, யார் இந்த இதுக்கு இது காரணம் அப்படிலாம் சொல்லிலாம் இது பண்ணுவாங்க. எனக்கு தெரியாது. தெரியாத வயசில் இந்த மாதிரி ஆயிடுச்சு. அதனால் நிறைய கஷ்டப்பட்டேன். அதுக்கப்புறம் இவர் தான் அப்பான்னு சொல்லி கண்டுபிடிச்சி எனக்கு தாலி கட்டி வச்சாங்க.
teenage pregnancy ஏன் அவசியம் பேசியாகணும்னா, எல்லாரும் பேச மறுக்கிற ஒரு விஷயன்றதுனால தான் நம்ம நிறைய பேசணுங்கிற. இதை பற்றி இதுக்கு முன்னாடி பேசலை அப்படின்னா இப்போ வந்து பேசியாக வேண்டிய தேவை முன்பை விட பன்மடங்கு அதிகம். அண்ட் டேட்டா சொல்கிறதும் அதே தான்.
13 முதல் 19 வயது வரையிலான 11 வயது பெண்கள் கருவுறுவதை டீனேஜ் பிரெக்னன்சிஸ் என யுனிசெஃப் வரையறுக்கிறது. கடந்த 5 ஆண்டுகளில் மருத்துவமனைகளில் இருந்து பெறப்பட்ட அதிகாரப்பூர்வ தகவல்களின் அடிப்படையில் மட்டும் சுமார் 62,000 11 வயது பெண் குழந்தைகள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என தமிழக அரசின் பொது சுகாதாரத்துறை ஆய்வு கூறுகிறது.
அஃப்கோர்ஸ் அபார்ட் பண்ணிடலாம், பட் அந்த ட்ராமா, அந்த பெயினை யார் வாங்குவா? அந்த அலைச்சலுக்கு யார் இது பண்ணுவா? அதன் பிறகு அவங்க வீட்டுக்குள்ளேயே அந்த குழந்தைகள் வந்து ஃபேஸ் பண்ணுற டிஸ்கிரிமினேஷனை யார் அந்த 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 பெயினை யார் வாங்கிக்குவா? இது எல்லா குழந்தைகளுக்குமான பிரச்சனை. அவங்க மிடில் கிளாஸில் வந்து சிலர் வந்து ஒரு மாதிரி டெனையல் ஸ்டேஜில் இது நம்ம வீட்டில் நடக்காதுன்னு நம்புறதுக்காக இது போன்ற டேட்டாக்களை வந்து ஃபுல்லாக நம்பிட்டு ஓகே அது அந்த சைடில் தான் நடக்கும். இன்னொன்று, இதை மாதிரி பொருளாதார ரீதியாக பின்தங்கி இருக்கிறவங்கள்ட்ட இந்த மாதிரி பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பு அதிகம். பாலியல் நாட்டம்ங்கிறது குழந்தைகளுக்கு 11 வயசில் 10 வயசில் தாராளமாக வரலாம். அந்த பாலியல் நாட்டத்தை பொருளாதார ரீதியாக பயன்படுத்திக்கிறதுக்கான பல்வேறு பிஸ்னஸ் வந்து நடக்குது. போர்னோகிராஃபி இண்டஸ்ட்ரி ஒட்டுமொத்த தமிழ் சினிமா கணக்கில் எடுத்துக்கிட்டோம்னா, அல்லது சினிமான்னு கணக்கு எடுத்துக்கிட்டோம்னா, அது ஒருவருடைய பாலியல் நாட்டத்தை தூண்டி விடுறதும் அதோட ஒரு பிஸ்னஸ், அது ஒரு செல்லிங் பாயிண்ட் தான். அது நம்ம கரிக்குலமில் அது கிடையாது, ஆசிரியர்களோட பயிற்சியில் அது கிடையாது, பெற்றோர்களுக்கு அதை பற்றி தெரியாது. ஆனால் ஒரு பிரச்சனையை தூண்டி விடுறதுக்கான எல்லா வழிகளும் ஆக்டிவாக இருக்குது. பிரச்சனையை சரி செய்வதற்கான எந்த வழியும் ஆக்டிவாக இல்லை. ஸ்கூல் லெவலில் ஒரு மென்டல் ஹெல்த்துக்கான ஒரு ஏற்பாடு ஒன்று இருக்கும்போது அதற்குள்ளே இது எல்லாத்தையும் கொண்டு வந்துட முடியும்.
சமூக சமத்துவத்துக்கான மருத்துவர்கள் சங்க செயலாளர் மருத்துவர் சாந்தி ரவீந்திரநாத் பாதிக்கப்பட்ட குழந்தைகளை புறக்கணிப்பதையும் அவமானப்படுத்துவதையும் விட்டுவிட்டு இந்த சமூக குற்றத்துக்கான தீர்வுகளை கண்டுபிடிப்பதுதான் நமக்கு இருக்கும் பொறுப்பு என்கிறார்.
பள்ளிகளுக்கும் ஒரு பொறுப்பு இருக்குது, அரசாங்கத்துக்கும் ஒரு பொறுப்பு இருக்குது. அவங்க சிலது அரசாங்கம் தான் செய்ய முடியும், சிலது பள்ளி தான் செய்ய முடியும், சிலது பெற்றோர்கள் தான் செய்ய முடியும். அதனால் அது எல்லாமாக ஒரு கூட்டு முயற்சியாக தான் இருக்க வேண்டும். கல்யாணங்கிறது எங்களுக்கு பிரச்சனை கிடையாது, வயசு தான் பிரச்சனை. 18 வயசுக்கு மேலே, 18 வயசுக்கு கீழே. ஏன்னா வந்து இதில் வந்து சட்டம் வந்து ரொம்ப ரொம்ப தெளிவாயிடுச்சு. சமீபத்தில் medical termination of pregnancy act என்கின்ற கருக்கலைப்பு சட்டத்தில் மிக முக்கியமான சட்ட திருத்தத்தை வந்து அரசாங்கம் கொண்டு வந்திருக்கு. அதன் அடிப்படையில் ஏற்கனவே மேரிடு விமன், திருமணமான பெண் அப்படின்ற வார்த்தை இருந்தது. இப்போ வந்து அந்த திருமணம் மேரிடுங்கிற வேர்டை எடுத்துட்டாங்க. அப்போ பெண் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அப்போ எங்களை பொறுத்த வரைக்கும் கருக்கலைப்பாக இருக்கட்டும், இல்லை சட்ட ரீதியான திருமணமாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் ஒரே லேண்ட்மார்க்கு டெட்லைன் என்னன்னா வயசு தான்.
கோவிட் காலத்திற்கு பின்புதான் 11 வயது திருமணங்களும் குழந்தை திருமணங்களும் அதிகரித்து விட்டதாக ஆய்வுகள் அளிக்கும் தரவுகளை சுட்டிக்காட்டிக் கொண்டே நீண்ட நாட்களுக்கு அரசு காலத்தை கடத்த முடியாது என கூறும் சமூக ஆர்வலர்கள் குழந்தைகளே குழந்தைகளை சுமக்கும் இந்த அவலம்தான் உண்மையில் மிக மோசமான பெருந்தொற்று என சுட்டிக்காட்டுகின்றனர்.